கவர் வச்சுக்கிட்டியா? இங்க பாரு, உள்ள பாரு.
எங்க தம்பி?
இருமா இருமா.
காயத்ரி, காயத்ரி, கொஞ்சம் வச்சிரு.
ஆமாம், எங்கள் ஏரியாவுக்கு வராதனால கொஞ்சம் இந்த ஏரியாவுக்கு பிடிச்சா சிவன்.
இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா விழுவுங்க, ஒவ்வொருத்தரா விழுவுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. டைம் இருக்கு, டைம் இருக்கு, டைம் இருக்கு.
ரோடு என்ன பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு நல்லபடியாக வாங்க.
இந்த பாருங்க, இங்க ஒரு ஆள் நிற்கிறியா? இங்க ஒரு ஆள் விட்டுறாத.
இந்தா வர வர வர.
வா வா இங்கிட்ட. எனக்கு தெரியாதுப்பா.
இருமா, ஊதி விடுறேன். போயிட்டு வாம்மா.
வரிசையா வரிசையா.
ஆமா பாப்பா.
அப்படி விட்டுருங்க, நீங்க திரும்பிக்கோங்க. அவருக்கு
இவன்கிட்ட இருக்கு, இவன் பாக்கெட்ல. ஏய், உனக்கு கட்சி கொடுத்தத எங்கடா?
தம்பி தம்பி பையன் சரியான
ஓகே.
வாங்கிட்டான், குரு வாங்கிட்டான்.
ஆ ரம்யா.
பார்த்துட்டான் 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 பார்த்துட்டான்.
அக்கா அழகே அழகு.
சரி சரி.
அக்கா அழகே அழகு.
விக்னேஷ் ஃபேமிலி பார்த்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
இவனுக்கு தான் அப்படியே இருக்கு. விட்றா, தொடச்சு விட்றேன். எல்லாம் பண்றாங்க அவனுக்கு.
ஏய், இங்கிட்டு வந்து எடுறா ராஜா, இங்கிட்டு வந்து.
இந்தப்பா எங்க பாருங்க, யார் வாங்க.
அந்த சைடா நின்று எடுத்துரு, எந்த சைடு கவர் ஆயிரும்.
அதுல வந்துட்டீங்களா? அப்புறம் எதுக்கு நீங்க வர? ஊத்தலாமே தாராளமா.
உள்ளூர் போட்டியா தம்பி எனக்கு?
ஓட்டைங்க. நம்ம பார்வதி பதையே மகாதேவா. சரி சரி, வாங்க வாங்க.
ஏதோ வாங்கிட்டீங்களா? அங்கே கொடுத்துட்டீங்களா? மறுபடியும் நீங்க வாங்க.
நல்ல வேலைக்கு போய் சீக்கிரமாக நடக்கும். சௌபாக்கியமாக இருக்கணும். மாலை போட்டால் பெரியவர்னு அர்த்தம் இல்லையா? வா விக்னேஷ், வேலை பார்த்துட்டு இருக்காரா? இல்லைப்பா, நீ பார்த்து கொடுக்கறது தான்ப்பா கரெக்டாக இருக்கும். தம்பி போட்டோ எடுத்துக்கலாம். நீ ஆள் பார்த்து கரெக்டாக கொடு, விவரம் சொல்லி கொடு. இல்லை இல்லை, இருக்கட்டும் பாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஆமாம், பத்திரமா.
வா காளிதாஸ். எல்லாமே தேடி நிற்கணும். என்னப்பா, ஒன்றும் கவலைப்படாத. நீ என்னை தொடர்ந்து வா, உனக்கு நல்லது நடக்கும். சரியா?
ம், ஓகே ஓகே.
இதெல்லாம் போதுமா? இதெல்லாம் போதும், எல்லாம் வச்சிருப்பாங்க.
மாலை போட்டிருக்கீங்க.
என் பேக்கில் வை.
மாமா இங்கே வாங்க.
அவருமா?
மாமா எங்கே இருந்தாலும் விடமாட்டேன்னு.
சென்டரா போய் நில்லு சாமி நீ.
Sorry sir.
மாமாவுக்கு அப்பப்போ இங்கே வீடியோ போங்க, பார்க்குறாரான்னு தெரியல. நாங்கள் செய்கிற தொண்டெல்லாம்.
இங்க தாத்தா இங்கே பாருங்க. தாத்தா தாத்தா இங்கே பாருங்க.
பைய பைய குட்டியாப்பா அவங்களுக்கு
சாய்மா நவுருன்னு சொல்லிட்டேன்.
தூக்கி மட்டும் விடு.
போட்டோ எடுக்கிறியா?
பாப்பா
ஆ.
Video video.
ஆமா, இவன் மேன்.
இதான் உங்க ஐயா வந்திருக்காரா?
அது ஸ்கூல் போயிட்டாங்கம்மா பெரிய பாப்பா.
அது ஸ்கூல் போயிடுச்சு. இது அது நேற்று லீவ் போட்டுச்சு, இது நேற்று லீவ் போட்டுச்சு. அவன் மட்டும் நேற்று லீவ் போட்டா
அப்படியா? சரி.
நான் கொஞ்சம் நான் வந்துக்கோ.
போட்டோ எடுக்கிறாரு அவரு.
கோட்டு போட்டு ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டாங்க.
ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றியா?
ஆ,
ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றியா?
யூடியூப்ல.
யூடியூப்லையா? யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கியா?
இந்த தாத்தா ஆரம்பிச்சிருக்கேன். தெரியாதா உங்களுக்கு?
அன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணாங்க.
அது 8 மணிக்கெல்லாம் வரேன்னா
கொஞ்சமா லேட் ஆயிடுச்சு. இதெல்லாம்
உங்களுக்கு முன்னாடி நான் நிற்பேன்.
நான் அதுக்கு தான் கையில் கொடுத்தேன், நீ தான் வேணாம். இப்போ சில்லறை வாங்கினீங்களா? அது எங்க?
மடிப்பு கேட்டாங்க 50 ரூபா போட்டேன்.
அங்க கொஞ்ச நேரத்துல சமயபுரத்துல எவ்வளவு சேர்ந்துச்சு தெரியும் அம்மாவுக்கு? 150 ரூபாய்க்கு மேல சேர்ந்துருச்சு. ஒரு ஆள் 50 ரூபா.
சொல்லிக்கிட்டே இருப்பாப்ல.
வச்சதை கொடுப்பா.
அச்சதா கொடு, அச்சதா கொடு, அச்சதா கொடு.
நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்.
போகும்போது போடக்கூடாது கழுத்து.
சரி, நான் வீட்டுக்கு வந்தோன்னே இது பண்ணி கொடுத்துறேன்.
இல்லாத காசுல இருக்கு.
அது ரெண்டு பத்தா வாங்கிக்கோ.
தாத்தா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
வணக்கமான பேருங்க. என்ன
எடுத்துக்கிறேன்.
உங்களுக்காக வணக்கமான பேரு.
இங்க பாருங்க ஐயா, அழுகுறோம். சரி, அவங்க அம்மா. சரி, அவங்க அம்மா.
முத்தருள வல்லான் தன்னை மாப்பிள்ளை போற்றாத ஆற்றுமால் போற்றுவேனே.
பூசி விடுங்க மாட்டி. Sorry sorry.
பாப்பா வருவா பாப்பா.
விழுந்து கும்பிடுறீங்களா? சரி.
அம்பியா.
ஏப்பா.
அழுக விடாதீங்க. யாரு?
அம்மா இருக்கட்டுப்பா.
உமா, உமா.
இங்க வா.
இந்தா வரேன்.
இது அதை கொண்டு வச்சு
இன்னும் இருக்கா? இங்க இருக்கு பாருப்பா, எத்தாப்புல. அழுவக்கூடாது தம்பி.
ஹலோ சார், சொல்லுங்க சார்.
என்னப்பா? யாருப்பா? யாருப்பா? யாரு தம்பி என்ன சொன்னா? யாருப்பா? யாருப்பா?
ஒரு மீட்டருக்கு அதிகமா இருக்கிறது மட்டும் வைங்க சார்.
நாக்குல
ஒரு மீட்டர் லென்த்துக்கு அதிகமா இருக்கிறது
இந்த பூ இருந்தா கொடுமா, உதிரி பூ இருந்தா பாப்பா.
வலிக்குதா? அதான் தேங்காய் வச்சு அவசியம்.
இந்த நாக்குல வை, நாக்குல வை.
என்னது?
அழைச்சிக்கோ.
ஜோதி ஜோதி அவளுக்கு பண்ணுங்க.
அது காலம் மாதிரியே வராது. அந்த ரேஷன் கிடையாது.
இந்தாங்கப்பா.
பிரபு
What you are looking man?
ஆயிரம் பல.
ஔவையே, 1 2 3 4 5 6 என இறைவனை வரிசைப்படுத்தி பாடு.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன். சித்திக்கும் நவரச வித்தானவன் சித்திக்கும் நவரச வித்தானவன். பத்தானவன் நெஞ்சில் பத்தானவன் பன்னிரு கை வேலவனை பெத்தானவன். முற்றாதவன் மூல முதலானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன்.
ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன். தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரி பாதி பெண்மைக்கு தந்தானவன். காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன். நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன். அன்பில் ஒளியாகி நின்றானவன்.
மறையுடையாய் தோளுடையாய் ஆய்வார் சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞகனே என்று உன்னை பேசினால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடை யார் இடையர் களையாய் நெடுங்களம் மேயவனே.
கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலேடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நீனை கருத எல் நடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் அலை புரிந்த கங்கை தங்கு அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனில் தாழ்நிழற்கீழ் நிலை புரிந்த இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகடலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடு தலைவனின் தாழ்நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடை மேல் கரந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோர் வெங்கணையால் மாறு கொண்டா புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்த மீதென்றெம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அறுவரை கீழடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீராப்பகலும் நின்று நைவா இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வேழ வெண்கும் பொசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேட ஆங்கோர் சோதியுள்ளாகி நின்றாய். கேழல் வெண்கும் பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியில் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வெஞ்சொல் தஞ்சொலாக்கி நின்ற வேடமிலா சமனோ தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்தீரம் நின் அடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுர கோநலத்தால் நீடவல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுர கோநலத்தான் நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்ல பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாடவல்ல பாவம் பறையுமே.